என் செல்ல குழந்தையே, வைகுண்ட ஏகாதசி நாளில் இந்த வராகி உனக்கான அதிர்ஷ்ட செய்தி கொண்டு உன் முன்னால் வந்து நிற்கிறேன். என் குழந்தையே, உனக்கான நல்ல செய்தி என்னவென்று நான் உன் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கும் இந்த நேரம், எக்காரணத்தை கொண்டும் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களையும் நீ தவிர்த்து விடாதே. உனக்கான அதிர்ஷ்டத்தை நான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்ட பிறகு யார் நினைத்தாலும் அதை மாற்றிவிட முடியாது. யார் நினைத்தாலும் அதை இல்லை என்று சொல்லிவிடவும் முடியாது. அப்படித்தான் உனக்காக நான் உன் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்காக நான் ஒவ்வொன்றையும் சரிபடுத்தி கொடுக்கும் இந்த நேரங்கள். என் பிள்ளை, நீ எந்த இடத்திலும் கலங்காதே. இன்று வைகுண்ட ஏகாதசியினுடைய இரவு உன்னுடைய இல்லத்தின் வாசலில் இந்த பொருளை தூவிவிட்டு செல். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்கள் நடக்கும். அதிர்ஷ்டம் பிறக்கிறதோ இல்லையோ, உன்னை ஆட்டி படைக்கும் பல தீமைகள் உன்னை விட்டு விலகும். உன்னுடைய கர்ம வினைகள் குறையும். அதனால்தான் உன் தாயானவள் உனக்கு இன்று இந்த செய்தியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்றேன். எது நடந்தாலும் நமக்கான வாழ்க்கை அல்லவா? எவ்வளவு பெரிய விஷயங்கள் வந்தாலும் இது உனக்கான நேரம் அல்லவா? உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்காக ஒவ்வொன்றையும் நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னை எப்பொழுதும் நான் என்னுடைய பாதுகாப்பில் வைத்து அன்போடு அரவணைத்து வழி நடத்துவேன். எதை எதையும் என் பிள்ளை யோசித்து கொண்டும் மனதில் தேவையற்ற துன்பங்களை தூக்கி சுமந்து கொண்டும் வருந்த வேண்டிய நேரம் அல்ல. உனக்காக ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்ல தெய்வம் முன்வரும் பொழுது அதையெல்லாமும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். ஏனென்றால் வாழ்க்கை கொடுக்கின்ற பிரச்சனைகள் அப்படிப்பட்டது. இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற துன்பங்கள் அப்படிப்பட்டது. கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு பல வேதனைகளும் சோதனைகளும் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. பல இன்னல்களும் வேதனைகளும் உன்னை பாடாய் படுத்தி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இதை எல்லாவற்றையும் நான் சொல்ல அதை கேட்டு உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்திவிட வேண்டும் என்பது விதியானால் அதை யாரால் மாற்ற முடியும்? உன் தாயானவள் என்னுடைய அன்பு உனக்கு புரியாதா?
நான் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கும் நல்ல விஷயங்கள் என்னவென்று உனக்கு புரியாதா? உனக்கான நல்லதை நான் எப்பொழுதும் உன்னோடு கொண்டு வந்து சேர்க்கும் இந்த நொடிகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையின் அத்தனை அதிர்ஷ்டத்தையும் உனக்கு சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்க முடியாது. இத்தனை நாளும் நீ கடந்து வந்த ஒவ்வொரு விஷயங்களும் உன் நினைவில் இருக்கிறதா? எவ்வளவு வேதனைகளையும் சோதனைகளையும் தாண்டினாய் என்பது உன் நினைவில் இருக்கிறதா? எத்தனை மனிதர்கள் எப்படிப்பட்ட சிந்தனைகளை எல்லாம் உனக்கு கொடுத்தார்கள். உன்னை எந்த நிலையிலும் நல்லபடியாக இருக்க விடாமல் இவர்கள் என்னவெல்லாம் உன்னை சுற்றி செய்தார்கள் என்பது உனக்கு நினைவில் இருக்கிறதா? இதையெல்லாமுமே என் பிள்ளை நீ கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். ஒவ்வொன்றையும் நீ சற்று ஆழமாக சிந்தித்து பார். இந்த மனிதர்கள் உனக்கு கொடுத்த ஒவ்வொரு கஷ்டங்களையும் நீ என்னவென்று சிந்தித்து பார். இந்த கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் இதுவரையிலும் உன்னை பதம் பார்த்தது எல்லாம் போதும். இவர்கள் உனக்கு கொடுத்தது எல்லாமும் போதும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய எல்லாமும் உன்னை நிச்சயமாக சரியான வழியில் அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எதுவரையிலும் நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திருக்கிறது என்று சொல்லி நாம் இனிமேல் பதறவே கூடாது. நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வழியில் நம்மை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும். ஏதாவது ஒன்று நமக்கென நம் சந்தோஷத்தை நம் கைகளில் ஒப்படைக்கும். நாம் எதிர்பார்த்து நிற்காத நேரத்தில் நிச்சயமாக சில ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நம்மை தொடர்ந்து வந்து நம் வசமாக நம் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கான அதிர்ஷ்டம் உன்னை தேடி வருவதை நிச்சயமாக நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? நான் இருக்கும் இந்த நேரங்களில் உனக்கு என்னாலும் சந்தோஷம் நிலைத்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? அம்மா எப்பொழுதும் உனக்கு நல்லதைத்தானே எடுத்துச் சொல்வேன். எந்த நிலையிலும் என் பிள்ளை கஷ்டப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக உனக்கான நன்மையைத்தானே நான் எடுத்து உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் எந்த இடத்திலும் இனிமேல் கலங்கி விடாதே. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு கொடுக்கும் ஆச்சரியங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ இனிமேல் மெய் சிலிர்த்து போகத்தான் போகின்றாய். உனக்காக ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்ல வருகின்ற தாயின் அன்பு நிச்சயமாக உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் எல்லா சந்தோஷங்களும் உன்னை மனநிறைவோடு வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் நமக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் கொடுக்கும் என்றால் நாம் ஆசைப்படுவதில் தவறில்லை. ஆனால் நீ ஒன்றின் மீது ஆசைப்பட்டு நீ பட்ட ஆசைகள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதை கொடுக்காமல் உனக்கு வேதனைகளை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கும் என்றால் நிச்சயமாக சற்று யோசிக்கத்தான் வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் நமக்கு தெளிவாகத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நம்முடைய சிந்தனைகள் எல்லாமும் நிச்சயமாக நம்மை வலுப்படுத்தத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி தேடி இந்த வாழ்க்கையில் நீ பட்ட பல இன்பங்களும் துன்பங்களும் என்னவென்று நான் அறிவேன். நீ யோசித்த பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு என்ன நடத்தும் என்பதனையும் நான் அறிவேன். இத்தனை காலம் என் பிள்ளை தன்னுடைய சிந்தனைகளினாலேயே தன்னுடைய சரியான யோசனைகளினாலேயே இந்த வாழ்க்கையை ஒரு வழியாக ஒரு நிலைக்கு கொண்டு வந்தாய். இனியும் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற ஒரு பதற்றம் உனக்குள் இருந்திருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல் வாழ்க்கையை எப்படியாவது கடந்து வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீ கடந்து வந்து கொண்டிருக்கிறாய் என்பதுதான் உண்மை. இனிமேலும் என் குழந்தை நீ சந்திக்கின்ற ஒரு நிலைகளையும் என்னவென்று புரிந்து கொள். நீ யோசிப்பது எல்லாமும் சரியானது என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. எதை எதையுமே நாம் நினைத்து பார்க்கும் பொழுதெல்லாம் இந்த நேரம் உனக்கு எல்லா வெற்றிகளையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் உனக்காக நல்ல முடிவை தர காத்து கொண்டிருக்கும் இந்த நேரம் நீ செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு தருணங்களையும் நீ நிலையாக பெற்றுக்கொள். கனவிலும் நினைத்து பார்த்திடாத ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா தருணங்களும் உன்னை வாழச் சொல்லும். நான் இருக்கும் பொழுது எல்லா நேரங்களும் உனக்கான அதிசயங்களை கொடுக்கும். உன்னை எப்பொழுதும் போல நல்லபடியாக வாழ வைக்க இந்த வராகி உன்னை தொடர்ந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பேன். எப்பொழுதும் என் பிள்ளை மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை தூக்கி சுமக்கும் பொழுதெல்லாம் நீ சற்று சிந்தித்து பார். உன்னுடைய மனது கொஞ்சம் பாரமாகவே இருக்கும். உனக்கே புரியும், நாம் தேவையில்லாமல் தான் யோசிக்கிறோம், தேவையில்லாத விஷயங்களைத்தான் சிந்திக்கிறோம் என்று உன்னுடைய மனது உனக்கு சொல்லும். அப்படி தேவையில்லாத விஷயங்களை நீ யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உனக்கு எவ்வளவு நஷ்டங்களை கொடுக்கிறது தெரியுமா? பல முயற்சிகளை கைவிடுகிறாய், ஏதோ பல நல்ல காரியங்களை செய்யாமல் விட்டு விடுகின்றாய். ஒவ்வொரு நிலையிலும் உனக்கான சந்தோஷங்களை நீ தொலைத்து விடுகின்றாய். இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து கொள்ள முடியாமல் என் பிள்ளை நீ கலங்கி விடுகின்றாய் என்பதுதான் உண்மை. இதையெல்லாம் தாண்டி நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எந்த இடத்திலும் நம்மை பதம் பார்க்க நினைத்தவர்கள் மத்தியில்தான் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். யாரையுமே இங்கு பழிவாங்க வேண்டும் எண்ணம் நமக்குள் இருக்கக்கூடாது. அதற்கு பதிலாக இந்த சூழ்நிலையை எல்லாம் தாண்டி நாம் எந்த ஒரு விஷயத்திலும் நம்முடைய வெற்றியை பெற்றாலே அது அவர்களுக்கு நாம் கொடுக்கின்ற மிகப்பெரிய பதிலடி அல்லவா? இது அவர்களுக்கு நாம் தருகின்ற மிகப்பெரிய சோதனை அல்லவா? இந்த சோதனையை என் பிள்ளை ஒரு பொழுதும் நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வந்து நான் கொடுக்கும் இந்த நிலைகளை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள். உனக்காக நான் ஒவ்வொரு விஷயங்களையும் உன் முன்னால் கொண்டு வந்து சொல்லும் பொழுதெல்லாமுமே நீ படுகின்ற சில கஷ்டங்களை நான் அறிவேன். நீ படுகின்ற துன்பங்களையும் சோதனைகளையும் நான் அறிவேன். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் என் பிள்ளைக்கு நான் நிச்சயமாக தெரியப்படுத்துவேன். அத்தனை நிலையிலும் உன்னை வாழ வைக்கும் பேரானந்தம் உன்னை சந்தோஷமாக வழிநடத்தும் என்பதனையும் நான் அறிவேன். இனிமேல் எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தாதே. எதற்காகவும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் இந்த விஷயங்களை எண்ணி நீ கலங்காதே. அத்தனையிலும் உனக்கான வெற்றி உன்னை தொடரும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். அத்தனையிலும் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வருவதை என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். இத்தனை முறை உனக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது ஏதுவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ சந்தோஷமாக பெறக்கூடிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் நமக்கு என்ன நடந்தாலும் சரி, இதையெல்லாமும் நாம் கவனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு வெற்றியும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை தொலைத்த சந்தோஷங்கள் உன்னை தேடி வர காத்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, கர்ம வினைகள் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் குறைந்து விட்டாலே அவர்களுக்கான பல நல்ல பலன்களை இந்த வாழ்க்கை ஒன்றன் பின் ஒன்றாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதுதான் உண்மை. கர்ம வினைகள் முடியும் நேரம் உனக்கு. இனி நடப்பது எல்லாமுமே சரியாகவே உனக்கு நடக்கும் நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் என் பிள்ளைக்கு நான் சொல்லிக் கொடுக்கும் இந்த பாடங்கள் இனி உனக்கான நேரங்களை உறுதிப்படுத்தி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே.
ஆசை கொண்டு இந்த வாழ்க்கையில் நாம் என்ன பெற எண்ணினாலும் அவை எல்லாவற்றையுமே நாம் சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நடப்பது நன்மைக்குத்தான் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சில விஷயங்கள் நமக்கு கிடைக்காமல் போகும். சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்காமல் போகும். ஆனால் எல்லாவற்றையும் ஒரு சூழ்நிலை நமக்கு உணர்த்தும். அந்த சூழ்நிலையை நாம் எப்பொழுதுமே கைவிட்டு விடக்கூடாது. அந்த நேரத்தில் அந்த இக்கட்டான நிலையில் நமக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த வாழ்க்கையை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது என்பதனை நீ மறந்து விடாதே. சரியான நேரத்தை உனக்கு நான் எடுத்துச் சொல்ல வருவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியான வாய்ப்புகளை கொடுத்து உன்னை வாழ வைக்க உன் அம்மா நான் மெனக்கெடுவதை நீ புரிந்து கொண்டு சந்தோஷமாக இருக்க வேண்டும். உனக்காக நான் கொடுப்பதை எல்லாமும் முதலில் நீ தெரிந்து கொண்டாலே அது போதும் அல்லவா? அது ஒன்றே உன்னை வாழ வைக்கும் அல்லவா? என் குழந்தையே, இன்று வைகுண்ட ஏகாதசி, அதுவும் செவ்வாய் கிழமையோடு கூடி வந்திருக்கின்ற நேரம். இந்த நாளில் நாம் தெய்வத்தினுடைய மனதை குளிரச் செய்தோமானால் நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதுபோலத்தான் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. இதுபோல ஒவ்வொரு நிலைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நேரங்களை உருவாக்கி தர உனக்கென காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் என் பிள்ளை எதையும் நினைத்து பதறியோ எதையும் நினைத்து கலங்கியோ நீ நிற்காதே. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான் என்பதனை நீயே தெரிந்து கொள்ளப் போகிறாய். உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்துவதையும் நீ நிச்சயமாக கண்டு கொள்வாய். நாம் பல ஏற்றத்தாழ்வுகளை கண்டிருக்கின்றோம். ஒருவரிடம் பணம் இருந்தால் அவனை நன்றாக மதிப்பதும் சபைக்கு நடுவே அவனுக்கு மரியாதை கொடுப்பதும், அதுவே பணம் இல்லாதவனை ஏளனமாக பார்ப்பதும், பணம் இல்லாதவனை என்னவென்று எப்பொழுதுமே நாம் தேவையில்லாமல் நினைப்பதுமாகத்தான் இந்த வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கின்றது. இது போன்ற நேரங்கள் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் உணர்ந்து உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களையும் கவனமாக புரிந்து நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் என் குழந்தையே, உனக்காக இந்த வராகி சொல்லிக் கொடுக்கும் ஒவ்வொரு பாடங்களையும் நீ கவனமாக என்னவென்று கற்றுக்கொள். ஏனென்றால் உன்னுடைய எதிர்காலம் இதில் அடங்கி இருக்கலாம். உனக்கான பல நன்மைகள் உனக்கு நடக்க இது காரணமாக இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாமும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை ஒருபோதும் கைவிட்டு விடக்கூடாதல்லவா?
இனி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் உன்னை சூழ்ந்து வரும் எல்லாமும் உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அதிலிருந்து இனிமேல் உனக்கென நான் கொடுக்கும் எல்லா சந்தோஷங்களும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி கொண்டு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, மனத்தெளிவு என்பது உனக்காக இருக்கும் இந்த காலம் இனி எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். இன்று இரவு நீ உறங்கச் செல்வதற்கு முன்பாக உன்னுடைய வீட்டு வாசலின் வெளிப்புறமாக கொஞ்சம் சர்க்கரை, அதாவது மண்ட வெல்லத்தை நீ போட்டுவிடு. அப்படி இல்லையா என்னுடைய பதிவினை நீ முன்கூட்டியே கேட்கிறாயா? அப்படி என்றால் பச்சரிசியை ஊற வைத்து அதனோடு மண்ட வெல்லத்தையும் சேர்த்து அரைத்து உன்னுடைய வீட்டு வாசலில் நீ வெளிப்புறமாக பொடி பொடியாக தூவி விட்டு விடு. அப்படி நீ செய்யும் பொழுது அது உனக்கான புண்ணியத்தை தேடி கொடுக்கும். இது எதனால் நடக்கிறது என்ற குழப்பம் உனக்குள் வருகிறதா? என் பிள்ளையே, பொதுவாக நாம் வீட்டு வாசலில் கிடக்கின்ற தேவையற்ற பொருட்கள் எதுவானாலும் சரி, அது வாயில்லாத பூச்சிகளுக்கு உணவாக மாறும். நாம் வீணாக்குகின்ற எந்த பொருளுமே வீணாகி போவது கிடையாது. அது இன்னொரு உயிருக்கு உணவாக பயன்படுகிறது. அதுவே நாம் அவர்களுக்கு என்று நினைத்து கொடுக்கும் பொழுது அது நிச்சயமாக அவர்களினுடைய மனதை சந்தோஷப்படுத்தும் அல்லவா? அது உனக்கான ஆசைகளையும் அவர்களிடத்தில் இருந்து பெற்று கொடுக்கும் அல்லவா? பொதுவாகவே கர்ம வினைகள் எப்படி குறையும் தெரியுமா? புண்ணிய காரியங்கள் பலவற்றை செய்தோமானால் நிச்சயமாக பாவங்கள் குறைந்து அங்கே நன்மைகள் நடக்க தொடங்கும் என்பதுதான் உண்மை. ஒவ்வொரு நிலையிலும் இது போன்ற விஷயங்கள் ஒருவரை தேடி வருகின்ற இந்த பொழுது உனக்கு நான் இந்த செய்தியை கொண்டு வந்து தந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை, நீ அதிர்ஷ்டத்தை பெற்ற குழந்தை தானே. உனக்கான அதிர்ஷ்டம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும் என்பதனை நிச்சயமாக நீ மறந்து விடாதே. இதுபோல என்னிடமிருந்து உனக்கான செய்திகள் எல்லாமுமே உன்னை தொடரும் இந்த நேரத்தை நீ எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடக்கூடாது. உன்னோடு இருக்கும் எல்லா தருணங்களுமே உன்னை நிச்சயமாக நல்லபடியாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருப்பது உனக்கு நன்மையை கொடுக்கும் என்றால் நிச்சயமாக இனி வரக்கூடிய நாட்களில் உனக்கான அதிர்ஷ்டத்தையும் அது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான ஆனந்தத்தையும் அது கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் எல்லா தருணங்களும் உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே.
இனி எப்பொழுதும் உன்னை நான் சூழ்ந்து வந்து உனக்கு தரக்கூடிய ஒவ்வொன்றையும் கவனமாக புரிந்து கொள். உன் இல்லத்தின் வாசலில் இதை போட்டுவிட்டு நீ உறங்கச் செல்லும் பொழுது இந்த உயிர்கள் எல்லாமுமே நீ உறங்குகின்ற அந்த நேரத்தில் உன்னை மனதார ஆசீர்வதித்து கொண்டிருக்கும் என்பதனை மறந்து விடாதே. மனதார உனக்கு நல்லது நடக்கும் என்று உனக்கு வாழ்த்து சொல்லிக் கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்படி ஒவ்வொரு நேரங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு சாதகமாக மாறியிருக்கின்ற இந்த நேரம் என் பிள்ளை நீ எதையுமே விட்டு விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு நன்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் இந்த நேரம் என் பிள்ளை உனக்கான இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் இந்த வாய்ப்புகளை ஒரு நொடியிலும் நீ விட்டுவிடாமல் இருந்து விட்டாலே அது போதும். எப்பொழுதும் உனக்கே உனக்கென்று நான் சொல்லக்கூடிய இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை சந்தோஷமாக இவை எல்லாமும் வழிநடத்தும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.